நமது ஆண்டவரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்களை யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு வெகு தயவோடு உங்களை அழைக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய தியான பகுதி ஏசாயா 6ஆம் அதிகாரம் முதல் 8 வசனங்கள். தியான வசனம் 8ஆம் வசனம், ஏசாயா 6:8. பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, பலிபீடத்திற்கு வந்த அந்த யாக்கோபு பலி செலுத்துகிறான். பலி செலுத்துவது மாத்திரமல்ல, பரமனோடு அவன் சம்பாஷிக்கிறான். அவருடைய உடன்படிக்கையின் மகனாக அவன் மாற்றப்படுகிறான். இப்பொழுது அவன் அந்த இடத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டவனாக அங்கிருந்து கடந்து செல்லுகிறான். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனாய் காணப்பட்டான். ஏசாயாவுடைய வாழ்க்கையிலே நாம் அதைத்தான் பார்க்கிறோம். அங்கே வருகிறான். ராஜா மரணமடைந்த பொழுதுதான் அங்கே தேவனுடைய மகிமை வெளிப்படுகிறதை அவன் பார்க்கிறான். ஆம், உசியா ராஜா என்கின்ற பெருமை அந்த நாடு முழுவதும் வியாபித்து கொண்டிருக்கின்றதான அந்த வேளையில் தேவனுடைய பிரசன்னம் வெளிப்படவில்லை. ஆலயம் இருந்தது, ஆராதனை இருந்தது, ஆசாரியர்கள் இருந்தார்கள். ஆனால் ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னம் இல்லை. இங்கே மாம்சீகம் அங்கே மறிக்கப்பட்ட பொழுது, இல்லை என்றால் மாம்சீகம் செத்த பொழுது ஆண்டவருடைய மகிமை வெளிப்பட்டது. மகிமையின் ஆண்டவர் தரிசனத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த தேவன் எப்படிப்பட்டவர், அவரை ஆராதிக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மாசில்லா பரிசுத்தத்தை அங்கே வெளிப்படுத்தினார். அந்த தேவனை பார்த்த கண்கள் தன்னுடைய உள்ளத்தின் அவல நிலையை பார்க்கிறது. ஆஹா, எவ்வளவு சீரழிந்த ஒரு இருதயமாக என்னுடைய இருதயம் இருக்கிறது, உள்ளத்திலே காணப்படுகிற சீர்கேடுகள் பொல்லாததாய் இருக்கிறதே என்பதை கண்ட ஏசாயா தான் ஒரு பாவி என்று அறிக்கையிடுகிறான். பாவ அறிக்கை செய்யப்படுகிற இடம் பலிபீடம். பாவத்திற்கான பாவ விமோசனம் கிடைக்கின்ற இடம் பலிபீடம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரமனை பார்த்தான், பரிசுத்தத்தின் தேவனை அவன் காண்கிறான், தன்னுடைய அசுத்தமான நிலையை காண்கிறான். தான் ஒரு பாவி என்று சொல்லி ஆண்டவருக்கு முன்பாக தன்னை அறிக்கை செய்கிறான். அறிக்கை செய்த அவனுக்கு ஆண்டவர் பாவ விமோச்சனம் கொடுக்கிறார். பாவ விமோச்சனம் அவனுக்கு கிடைக்கிறது. ஆம், அவனுடைய உதடுகள் சுத்திகரிக்கப்படுகின்றன. அவன் சுத்திகரிக்கப்பட்டவனாக, கழுவப்பட்டவனாக அங்கே மாறுகிறான். அதோடு அந்த சீன் முடிந்து விடவில்லை. தேவனை கண்டுகொண்டவன் உள்ளத்தின் ஆழத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே ஆண்டவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவன் நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லி பாய் சொல்லிவிட்டு செல்லவில்லை. இப்பொழுது அவனுடைய கண்கள் தேவனுடைய வாஞ்சையை காண்கிறது. தேவனுடைய வாஞ்சையை காண்கிறது. அவருடைய கண்களுக்கூடாக தன் கண்களை பதிக்கிறான். யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவார் என்று சொல்லுகிற ஆண்டவருடைய சத்தத்தை அவன் கேட்கிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவனை சந்தித்து தேவனுடைய சமூகத்திலே பாவ மன்னிப்பையும் மீட்பையும் மறுபிறப்பையும் அனுபவத்தையும் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு உத்தரவாதம் உண்டு என்பதை இங்கே நாம் பார்க்கிறோம். தான் சுத்திகரிக்கப்பட்டவன் என்ற நல்நிலையோடு மகிழ்ச்சியோடு அவன் கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் அவனுடைய காதுகள் கவனித்து கொண்டிருக்கிறது தேவனுடைய வார்த்தைகளை. தேவனுடைய வார்த்தைகளை கவனித்து கொண்டிருக்கிற ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையே, மறுபிறப்படைந்த அருமையான சகோதரா சகோதரி, ஆண்டவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு தேவனுக்கு சொந்தமாக இருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன் ஆண்டவருடைய சத்தமும் காதுகளிலே ஒலித்து கொண்டிருக்கிறதா? யாரை நான் அனுப்புவேன்? யார் என் காரியமாய் போவார்? யாரை நான் அனுப்புவேன்? யாரோ பரலோகத்திலிருந்து தூதர்கள் அல்ல, வான சேனைகள் அல்ல. இந்த சத்தம் உனக்கும் எனக்கும் கொடுக்கப்படுகிற ஒரு சத்தம். நீ நானும் அதற்கு என்ன பதில் கொடுக்க போகிறோம்? அதைத்தான் இங்கே நாம் பார்க்கிறோம். ஆம், பலிபீடமானது பரமனுக்கு என்னை அர்ப்பணிக்கும்படியாய் தூண்டுகிறது. பலிபீடமானது என்னை பரமனுக்கு அர்ப்பணிக்கும்படியாய் தூண்டுகிறது. இங்கே நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று சொல்லுகிறார். இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும். கர்த்தரை கண்ட கண்கள், கீழான தன்னுடைய அசுத்தமான வாழ்வை கண்ட கண்கள், சுத்திகரிக்கப்பட்ட பின்பாக அந்த கண்கள் தேவனுடைய பார்வையோடு இசைந்ததாய் இருக்கிறது. தேவனுடைய சிந்தையோடு இசைந்த ஒரு சிந்தை இருக்கிறது. தேவனுடைய அன்பின் மகத்துவத்தை அறிவிக்கக்கூடிய அந்த ஆற்றல் மிகுந்த அந்த ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிக்கும் ஒரு இதயமாக காணப்படுகிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு எனக்கு இந்த பொறுப்பு உண்டு என்பதை மறந்து போகக்கூடாது. ரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் நன்றாக இருக்கிறேன், ஆனால் உனக்கும் எனக்கும் ஒரு அதனை தொடர்ந்து தொடர்ச்சியான வாழ்வு உண்டு. நீ நானும் அறிவிக்கப்பட வேண்டிய ஒரு கூட்டம், அறிவிக்கப்பட வேண்டியவர்கள். நாம் சொல்லும்படியாக சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உனக்கும் எனக்கு அந்த உத்தரவாதம் உண்டு. பேதுரு அப்போஸ்தலன் அதை குறிப்பிடுகின்றதான வேளையிலே 1 பேதுரு 2:9 வசனத்திலே, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி எதற்காக? உங்களை அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக அழைக்கப்பட்ட ஒரு கூட்டம்.
ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அறியாமையிற்குள்ளாக இருந்தோம், வேதனைக்குள்ளாக இருந்தோம், இருளுக்குள்ளாக இருந்தோம். மரண இருள் நம்மை கவ்விக்கொண்டிருந்தது. தேவன் நம்மை அழைத்தார். அழைத்தவர் நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். இந்த இவ்விதமான இருளுக்கும் மருளுக்குள்ளாக இருக்கிற மக்களை நீ அழைத்து வருகின்ற சுவிசேஷத்தை போய் சொல் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். பரிசுத்த லூக்கா 5ஆம் அதிகாரத்திலே நான் பார்க்கின்ற பொழுது, முதல் 11 வசனங்களிலே நான் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் பேதுருவை தன்னுடைய ஊழியத்திற்கு அழைக்கின்ற பொழுது அவன் தான் ஒரு பாவி என்று சொல்கிறான். ஆண்டவரே, பாவியாகிய மனுஷன் நான், என்னை விட்டு நீர் போக வேண்டும் என்று சொல்லுகிறான். என்னை விட்டு நீர் போக வேண்டும் என்று சொல்லுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு போவதற்கல்ல, உன்னை அழைப்பதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு ஒரு புதிய பொறுப்பை கொடுக்கிறார். மீன்களை பிடிக்கிற நீ மனுஷர்களை பிடிக்க வேண்டும் என்பதான ஒரு பொறுப்பு. அதனுடைய பொருள் என்ன? நீ ஆத்துமாக்களை எனக்காக கொண்டு வர வேண்டும், ஆத்துமாக்களை நீ அழைத்து வர வேண்டும், ஆத்துமாக்களை நீ பிடிக்கிறவனாக இருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, சங்கீதக்காரன் 78ஆம் சங்கீதத்திலே பார்க்கின்ற பொழுது அங்கே சொல்லுகின்ற காரியத்தை பாருங்கள். 2வது வசனத்திலே, என் வாயை உவமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லிவிட்டு, அவைகளை நாங்கள் கேள்விப்பட்டு அறிந்தோம், எங்கள் பிதாக்கள் அவைகளை எங்களுக்கு தெரிவித்தார்கள். நீ அறிந்திருக்கிறாய், கர்த்தருடைய மீட்பை அறிந்திருக்கிறாய், கர்த்தருடைய செயலை நீ அறிந்திருக்கிறாய், உன் வாழ்க்கையிலே நீ அனுபவிக்கிறாய். நீ பாவியாய் இருந்தாய் அல்லது குருடனாய் இருந்தாய், இப்பொழுது நீ வெளிச்சத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளையாக, ஒளியை பெற்றுக்கொண்ட பிள்ளையாக நீ இருக்கிறாய். நீ அறிந்திருக்கிறாய், அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். 4வது வசனம் சொல்லுகிறது, 78ஆம் சங்கீதம், பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களை விவரிப்போம். இங்கே ஒரு பொறுப்பு, ஒரு உத்தரவாதம் உள்ள ஒரு வார்த்தையை நாம் இங்கே பார்க்கிறோம். நாங்கள் அறிந்தோம், இப்பொழுது நாங்கள் அறிவிப்போம். நாங்கள் அறிவிப்போம். அறிவிப்பதற்கு நாங்கள் அவருடைய ஆணைக்கு நாங்கள் கீழ்ப்படிவோம். அதைத்தான் 5வது வசனத்திலே சொல்லுகிறார். அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி தம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். தேவனுடைய மகத்துவமான செயலாற்றல்களை, மீட்பின் ஆற்றலை, அவருடைய பரிசுத்தமாக்கும் ஆற்றலை, வழிநடத்தும் ஆற்றலை, பாவ மன்னிப்பின் ஆற்றலை நாம் பறைசாற்றும்படியாக அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒலிமுக வாசலிலே குஷ்டரோகிகள், இது நற்செய்தி அறிவிக்கும் நாள், மௌனமாய் இருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும் என்று சொல்லி சென்றார்கள். லேகியோன் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்தவன் இப்பொழுது ஆண்டவரை பின்பற்றும்படியாக வாஞ்சிக்கிறவனாக இருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நான் உனக்கு இறங்கி செய்ததை உன் வீட்டாருக்கு அறிவி என்பதாக சொல்லுகிறார். ஆம், அறிவிக்கும்படியான கட்டளை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்படுகிறது. ஆண்டவருடைய பிரதான கட்டளை அதுதான். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28வது அதிகாரத்திலே நான் பார்க்கின்ற காரியம் அதுதான். 19வது வசனத்திலே சொல்லுகிறார், உலகத்தின் கடைசி பரியந்தமும் நீங்கள் போங்கள், சீசராக்குங்கள். நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடாது, நீங்கள் செல்லுங்கள், சென்று சீசராக்குங்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உத்தரவாதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இங்கே ஆண்டவர் அதைத்தான், யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவார் தெரியும். ஆண்டவர் சொல்லுகிறார், அவனுக்கு சொல்லுகிறார், நீ சொல்லுகிற வார்த்தையை இந்த மக்கள் கேட்க மாட்டார்கள், ஆனாலும் நீ போ. நீ வார்த்தைகளை அறிவிக்கிறபடினாலே உனக்கு சம்பவிக்கக்கூடிய காரியங்களையும் நீ அறிந்திருக்கிறாய், ஆனாலும் நீ போ. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரமனுக்கு முழுமையுமாய் அர்ப்பணித்தவர்கள், ஜீவபலியாக சரீரத்தை ஒப்படைத்தவர்கள், ஜீவபலியாக இந்த உலகத்திற்குள்ளாக செல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். பொறுப்பு நிறைந்தவர்களாக, பரமனுக்கு அர்ப்பணித்தவர்களாக நாம் கடந்து செல்ல வேண்டும். ஆம், பலிபீடம் நம்மை பரமனை அறிவிக்கும் பெரிய பொறுப்பை நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறது. இதை நீங்களும் நானும் அறிந்து செயல்பட ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. கிருபை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்து எங்களுடைய மாம்சீகம் சாவதற்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தை நீர் எங்களுக்கு விளங்க பண்ணுகிறீர். உம்முடைய பரிசுத்தத்தை விளங்க பண்ணி நாங்களும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறீர். நாங்கள் எங்களுடைய அபாத்திரமான நிலையை அறிந்து பாவி என்று அறிக்கை செய்கின்ற பொழுது எங்களுக்கு பாவ விமோச்சனத்தை கொடுத்து ஆண்டவரே ஒரு மேலான பொறுப்பையும் உத்தரவாதத்தையும் எங்களுக்கு கொடுக்கிறீர். இந்த உத்தரவாதத்தை நிறைவேற்றுகிறவர்களாக ஆண்டவரின் அன்பை, ஆண்டவரின் பாவ மன்னிப்பின் செயலாற்றலை, ஆண்டவரின் கிருபையை, ஆண்டவருடைய மேலான பரிபூர்ண ஆனந்தத்தை நாங்கள் பறைசாற்றும்படியாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். வீட்டாருக்கும் அயலகத்தாருக்கும் அடுத்த மாநிலங்களில் இருக்கிறவர்களுக்கும் அறிந்திராதோர் அறிந்திட எங்களை நீர் பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.